அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று 58வது தொடர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இறைநாமம் என்னவென்றால் அல் முஹ்சியு என்கின்ற இறைநாமம். அல் முஹ்சியு என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலன்களில் மிகவும் முக்கியமான இரண்டு பலன்கள். கபருடைய வேதனை குறை வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை இரவு 1000 தடவைகள் தன்னுடைய கபர் வாழ்க்கையை நினைத்து அந்த மனிதர் உருக்கமாக அழுது துவா கேட்டாரே என்றால் கண்டிப்பாக கபரு வேதனை குறைக்கப்படும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றனர். இரண்டாவது ஆற்றல் என்னவென்றால் அவருக்கு நினைவாற்றல் வர வேண்டும். எதை படித்தாலும் மறந்து விடுகிறது என்று நினைப்பவர்கள் அல் முஹ்சி என்கின்ற இறைநாமத்தை படிப்பதற்கு முன்பும் படிப்பதற்கு பின்பும் ஓதிக்கொண்டு படித்தார்கள் என்றால் அந்த பாடம் மறவாமல் இருக்கும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை அல் முபுதியு என்கின்ற இறைநாமத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.